வணக்கம் நேர்களே. ஐடி ஃபீல்டில் வேலை பார்க்குற ஒருத்தருக்கு வந்து உடல்நல சரியில்லாமல் போயிடுது. அதனால் அவர் என்ன பண்ணுறாரு, ஒவ்வொரு டாக்டராக போய் பார்த்து கன்சல்ட் பண்ணுறாரு. எந்த டாக்டர்கிட்டையும் போயும் அவருக்கு வந்து உடல்நல சரியாகவே ஆகலை. அதனால் ரொம்ப கவலைப்படுறாரு. கவலையோடு தன் மனைவிட்ட போய் சொல்கிறாரு, நான் எத்தனையோ டாக்டரை பார்த்துட்டேம்மா, எனக்கு வந்து இன்னும் சரியாகலை உடம்பு, நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கவலையாக சொல்கிறாரு. அதுக்கு அந்த அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ஏன் ஒரு நல்ல கால்நடை டாக்டரை பார்த்து கன்சல்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னது, கால்நடை டாக்டர்கிட்ட போய் பார்க்கணுமா? ஏய் நான் மனுஷம்மா அப்படின்னு சொன்ன உடனே, ஆமாம் அப்புறம் என்ன, காலையில் கோழி மாதிரி எந்திரிக்கிறீங்க, அப்புறம் ஒரு காக்கா குளியல் போடுறீங்க, காக்கா குளியல் போட்டுட்டு குரங்கு மாதிரி எதையாவது சாப்பிட்றீங்க, குரங்கு மாதிரி சாப்பிட்டுட்டு ரேஸ் குதிரை மாதிரி ஆஃபீஸ்க்கு ஓடுறீங்க, அங்கே போய் உங்கள் கீழே வேலை பார்க்குறாங்கல்ல அவங்கள்ட்ட கழுத மாதிரி கத்துறீங்க, அதுக்கப்புறம் வீட்டுக்கு வரீங்க, வீட்டுக்கு வந்துட்டு எங்கள்கிட்ட செல்லப்பிராணி மாதிரி லொல்லொல்லொல்லன்னு குலைச்சிக்கிட்டே இருக்கிறீங்க, அதுக்கப்புறம் முதல்ல மாதிரி சாப்பிட்றீங்க, முதல்ல மாதிரி சாப்பிட்டுட்டு அதை எருமை மாடு மாதிரி படுத்து தூங்குறீங்க அப்படின்னு. அதனால தான் நான் வந்து ஒரு கால்நடை டாக்டரை பார்த்து நீங்கள் கன்சல்ட் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சேன் அப்படின்னு சொன்ன உடனே அவர் அப்படியே ஷாக் ஆகிட்டார். ஷாக் ஆகிட்டு அப்படியே அந்த அம்மா வந்து முறைச்சி பார்க்குறாரு. இப்போ என்ன ஆந்த மாதிரி ஏன் முழிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அந்த அம்மா கேட்குறாங்க. இப்படி தாங்க சில பேர் வந்து ஒரு இயந்திர வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்குறாங்க. தன்னை சுற்றி குடும்பம் இருக்குது, உறவினர்கள் இருக்காங்க, நமக்கு கீழே வேலை பார்க்குறவங்க இருக்காங்க. கீழே வேலை பார்க்குறவங்கள்ட்ட அன்பாக நடந்துக்கணும், அவங்கள்ட்ட அன்பாக வேலை பா வாங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அப்புறம் குழந்தைங்க மனைவி கிட்ட என்ன வேணும் ஏது வேணும் எப்படி இருக்கிறீங்க எங்கேயாவது வெளியில் போகலாமா அப்படின்னு எதுவுமே கேட்குறது கிடையாது. ஒரு இயந்திர வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டே இருந்தால் அப்புறம் எப்படி எந்த டாக்டர்கிட்ட போனாலும் அது சரியாகவே போகிறது கிடையாது. அதனால தான் அந்த அம்மா நல்ல ஒரு அட்வைஸ் கொடுத்துருக்காங்க பாருங்களேன். அவங்கள உண்மையிலேயே பாராட்ட வேண்டியதாங்க. நம்ம யோசிக்கணும், நம்ம இருக்கிறது வந்து எத்தனை காலத்துக்கு வாழ்கிறோம் அப்படின்றது வந்து முக்கியம் இல்லை, எப்படி சந்தோஷமாக வாழ்ந்தோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சந்தோஷமாக வாழ்வோம், நம்ம சுற்றி உள்ளவர்களையும் சந்தோஷமாக வச்சுக்கலாம். வெளிச்சம் தெரிகிறது சேனலுக்காக நன்றி, வணக்கம்.